பத்தாம் வகுப்பு கணிதம் அலகு ஐந்து ஆயத்தொலை வடிவியல் பயிற்சி ஐந்து புள்ளி நான்கில் நான்காவது கணக்கு பார்க்கிறோம். Y equal to minus of p plus மூணு பெருக்கல் எக்ஸ் ப்ளஸ் பன்னிரெண்டு கமா பன்னிரெண்டு எக்ஸ் மைனஸ் ஏழு ஒய் ஈக்குவல் டு பதினாறு ஆகிய நேர்கோடுகள் ஒன்றுக்கொன்று செங்குத்து எனில் பியின் மதிப்பை காண்கன்னு கேட்கப்பட்டிருக்கு. இரண்டு சமன்பாடுகளின் சாய்வுகள் கணக்கிட்டு அவற்றின் பெருக்கல் பலன் மைனஸ் ஒன்றுக்கு சமப்படுத்திக்கிட்டு தேவையான மதிப்பு பியின் மதிப்பை கணக்கிடலாம். முதல் சமன்பாட்டை எடுத்து எழுதுகிறோம். முதல் சமன்பாடானது பனிரெண்டு y minus of p plus மூணு எக்ஸு ப்ளஸ் பன்னிரெண்டு. இதிலிருந்து சாய்வு கணக்கிடலாம். ஒய் ஈக்குவல் டு ஒய் மட்டும்தான் இடது பக்கம் இருக்கணும். அப்போ பன்னிரெண்டால் வகுத்துக்கலாம் ஒவ்வொரு உறுப்பையும். மைனஸ் ஆஃப் பி ப்ளஸ் மூணு பெருக்கல் எக்ஸு பை பன்னிரெண்டு ப்ளஸ் பன்னிரெண்டு பை பன்னிரெண்டு. பன்னிரெண்டு பன்னிரெண்டு கேன்சல் ஆக போக ஒரு முறை y equal to minus of p plus மூணு எக்ஸு பை பன்னிரெண்டு ப்ளஸ் ஒன்று. ஸோ அப்போ இந்த இடத்துல எக்ஸின் கெழுத சாய்வு சாய்வு எம் ஒன் ஈக்குவல் டு சாய்வு எம் ஒன் ஈக்குவல் டு எக்ஸின் கெழு மைனஸ் பி ப்ளஸ் மூணு பை பன்னிரெண்டு. இரண்டாவது சமன்பாட்டு எடுக்கிறோம். இரண்டாவது சமன்பாடானது பன்னிரெண்டு எக்ஸ் மைனஸ் ஏழு ஒய் ஈக்குவல் டு பதினாறு. ஒய் உறுப்பு மட்டும் இடது பக்கம் இருக்கட்டும். மைனஸ் ஏழு ஒய் ஈக்குவல் டு ப்ளஸ் பன்னிரெண்டு எக்ஸ் வலது பக்கம் போகிறப்ப மைனஸ் பன்னிரெண்டு எக்ஸு ப்ளஸ் பதினாறு இருக்குது. ஒரு மைனஸால் பெருக்கிக்கலாம். மைனஸால் பெருக்கிறப்ப ப்ளஸ் ஏழு ஒய் மைனஸ் பன்னிரெண்டு எக்ஸுங்கிறது ப்ளஸ் பன்னிரெண்டுன்னு எக்ஸுன்னு ஆகும். ப்ளஸ் பதினாறு மைனஸ் பதினாறு. ஏழை வலது பக்கம் வகுத்தலில் கொண்டு போயிடலாம். பன்னிரெண்டு பை ஏழு எக்ஸு மைனஸ் பதினாறு பை ஏழு. சாய்வு எம் டூ ஈக்குவல் டு எக்ஸின் கெழு பன்னிரெண்டு பை ஏழுன்னு இருக்குது. கொடுக்கப்பட்ட நேர்கோடுகள் ஒன்றுக்கொன்று செங்குத்து என்பதால் கொடுக்கப்பட்ட நேர்கோடுகள் ஒன்றுக்கொன்று செங்குத்து என்பதால் அவற்றின் பெருக்கல் பலன், அதாவது எம் ஒன் பெருக்கல் எம் டூ மைனஸ் ஒன்றுக்கு சமம்னு எடுத்துக்கலாம். எம் ஒன் என்ற சாய்வானது மைனஸ் ஆஃப் பி ப்ளஸ் மூணு பை பனிரெண்டு பெருக்கல் எம் டூ என்ற சாய்வு என்ன கிடச்சிருக்கு? பனிரெண்டு பை ஏழு ஈக்குவல் டு மைனஸ் ஒன்று. இங்கே சுருக்கலாம். பன்னிரெண்டு பன்னிரெண்டு கேன்சல் ஆகிடும். மைனஸால் பி ப்ளஸ் த்ரீயை பெருக்கிக்கிட்டோம்னா மைனஸ் பி மைனஸ் மூணு பை ஏழு ஈக்குவல் டு மைனஸ் ஏழு மைனஸ் ஒன்று. வலது பக்கம் மைனஸ் பி மைனஸ் மூணு ஏழால் வலது பக்கம் கொண்டு போயிட்டோம்னா ஒன்று பெருக்கல் ஏழு ஏழு மைனஸ் ஏழு. Minus p equal to minus ஏழு மைனஸ் மூணு வலது பக்கம் போகிறப்ப ப்ளஸ் மூணு மைனஸ் பி ஈக்குவல் டு ரெண்டையும் கழிச்சிட்டோம்னா மைனஸ் நாலு. மைனஸ் மைனஸ் கேன்சல் ஆக போக பி ஈக்குவல் டு மதிப்பானது நான்கு ஆகும். Thank you.